ஓம் சுக்லாம் பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் ஓம் பிரசன்னம் மதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தே.
ஐயரே இந்தாங்க.
கொடுங்கம்மா. தாலி இதுலயே இருக்காமா?
அதுலயே தாலியெல்லாம் வச்சிருக்கோங்க ஐயரே.
ஆ சரிம்மா. சீக்கிரம் மாப்பிள்ளை பொண்ணை அழைச்சிட்டு வாங்க.
நான் போயிட்டு வரேன் ஐயரே.
ஓம் சுமுகாய நமः, ஓம் ஏகதந்தாயே நமः, ஓம் கபிலாயே நமः, ஓம் கஜகந்தா காயே நமः.
வாயா வா, வந்து இங்க நில்லு. அமுதா சீக்கிரம் கூட்டிட்டு வா.
மச்சி பொண்ணு வந்துருச்சுடா, கலக்கு கலக்கு.
டேய் நீ வேறடா, ஓட்டாதடா, கம்முனு இருடா.
அழகு பத்த புள்ள தங்கம். முன்னாடி போமா, போயிட்டு கதிரோட சேர்ந்து நில்லு போ.
வர வேண்டியவங்களா வந்தாச்சாமா?
ஐயரே இன்னும் நிறைய பேர் வர வேண்டியதுதான் இருக்கு.
ஆமா, விடிஞ்சும் விடியாமையும் இருட்டுல கல்யாணம் வச்சா எவன் வருவான்? காலையில ஒரு 11 மணி 1 மணிக்கு வச்சா தானே சும்மா ஆடணும் பாடணும் கூத்தா இருக்கும்.
நீ கூத்து பண்ற லட்சணம் எல்லாத்துக்குமே தெரியும். வாயை மூடிக்கிட்டு நில்லு.
சரி ரைட்டு விடு.
ஐயரே எல்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க ஐயரே.
சரிம்மா சரிம்மா, வரட்டும் வரட்டும். இந்தாங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இந்த மாலையை போட்டு விடுங்க.
ஆ சரிங்க ஐயரே. ஏக்கா நல்லா வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு போடுக்கா. அப்பனே ஆண்டவா, நீதான்ப்பா என் பிள்ளைங்களுக்கு துணையா இருக்கணும். என்ன அந்த மனுஷன் விட்டுட்டு போனப்பையும் என் பையனை எப்படியாவது காப்பாத்தி கரை சேர்க்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி என் பேச்சை கேட்டு என் பையனுக்கு கல்யாணம் ஆகுது. அதுங்க வாழ்க்கையில எந்த குறையும் வந்துடக்கூடாது. அதுங்க ஊர் மெச்ச சந்தோஷமா வாழணும். நீதான்ப்பா அருள் புரியணும்.
எப்பா அந்த அக்கா சாமி கும்பிட ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு கண் திறக்காது. எல்லாரும் அப்படியே அப்படியே ஒரு பாய் தலைவலி எடுத்து போட்டு பாருங்க. அப்படியே அந்த அக்கா தூங்கி எப்ப எந்திரிக்குதோ அப்ப மாலையை போடட்டும்.
நீ உத வாங்க போற, வாயை மூடிட்டு கம்முன்னு நில்லு.
அக்கா மாலையை போட்டாங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் அப்படியே முடிச்சுக்கிட்டு இருங்க.
உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிரும்.
யோ மாப்பிள்ள, வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்கியா, உத வாங்காம.
நல்ல நாளும் பெரிய நாளும் உத வாங்கலன்னா அந்த ஆளுக்கு தூக்கம் வராது. உடம்பெல்லாம் பர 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 பரன்னு இருக்கும். ரெண்டு நாளா என்கிட்ட உத வாங்கல, அதனால அப்படி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த விசேஷம் முடியட்டும், பூசை கொடுத்துட்றேன்.
பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா சாமி கும்பிட்டு உக்காருங்கம்மா.
தாலி கட்டுக்குள்ள வருவோமா வரமாட்டோமோன்னு ஆகி போச்சு.
ஓம் கஜானானம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பூ பிரசாரவச்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணா நமாமி விக்னேஸ்வரக பாத பங்கஜம்.
குடு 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 குடுன்னு ஓடி வந்தேன்.
ஓம் குரு பிரம்மா குரு வைஷ்ணோ குருதேவோ மகேஸ்வரக புருஷாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஜெய ஸ்ரீ குருவே நமஹ.
நானும் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன், எங்கே யாருமே வரலையே, நம்ம மட்டும்தான் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு நிற்க போகிறோமோ என்னமோ நினச்சேன். எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
என்ன அம்மு டார்லிங், சீனா?
சீனா என்னையா?
இல்ல, கண்ணுல கண்ணீரை ததும்ப ததும்ப வருது, அதான் கேட்டேன். நம்ம அந்த காலத்துல கல்யாணம் பண்ணமே, அது ஞாபகம் வந்துருச்சா?
இல்லையா, உன்னைய கல்யாணத்துக்கு அப்புறம் தூக்கி போட்டு மிதிச்சல ஒவ்வொரு நாளும் பந்தாடுனேல, அது ஞாபகம் வந்துருச்சு.
கஷ்டகாலம் கஷ்டகாலம் இப்படித்தாண்டா ஒவ்வொருத்தர்கிட்டயும் அசிங்கப்படுறதே என் பொழப்பா இருக்கு. சை.
சீதா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே.
ஐயா, எத்தனை தடவை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சட்டு புட்டுன்னு தாலி எடுத்து கொடுங்க, கண்ணெல்லாம் கலங்குது.
உன் பொண்டாட்டி உன்னை மிதிக்கிறதுல தப்பே இல்லையா?
அவன் ஒரு லூசியா. நீங்க நல்லா சாமியை கும்பிட்டு போட்டு பிள்ளைங்களுக்கு தாலி எடுத்து கொடுங்க.
யாருமா மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கறது? இங்க யாராவது எடுத்து கொடுக்குறீங்களா என்ன?
எனக்கும் இதை பார்க்கும்போது அம்புட்டு ஆசையா இருக்கு. எனக்கும் இந்நேரத்துக்கு பையனோ பிள்ளையோ இருந்தா அதுங்களுக்கு எப்படிதானே சீரும் சிறப்புமா கல்யாணம் பண்ணி வைப்போம். அதுங்களுக்கு என் கையால தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எம்புட்டு ஆசை. ஆனா அதெல்லாம் எனக்கு கொடுப்பனையே இல்லை. ஆ இருக்குங்கய்யா, இந்த ஒரு நிமிஷம். ஏங்க நீங்க போய் தாலி எடுத்து கொடுங்க. நானா? நான் எப்படிங்க? இல்லைங்க, உங்க பையனு தானே சொன்னீங்க, உங்க பையனுக்கு நீங்க எடுத்து கொடுங்க. இல்ல, நான் குழந்தை இல்லாதவ. என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முன்ன பின்ன தெரியாது. பையன் கல்யாணம்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். நிச்சயத்துக்கு வந்து கல்யாணத்துக்கு தாலி கொடி எடுத்து கொடுத்து, போதாத வரைக்கும் பிள்ளைக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்து இம்புட்டு பண்ணியிருக்கீங்க. இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து கொடுக்காம இருந்தா எப்படி? வாங்க வந்து நீங்கள் எடுத்து கொடுங்க. உங்கள் கையால் பிள்ளைங்களுக்கு திருநீர் போட்டிங்கனாலே அதுங்க வாழ்க்கை ஜே ஜேன்னு இருக்கும். வாங்க வந்து நீங்களே எடுத்து கொடுங்க. ஆமாக்கா, வாங்க வந்து எடுத்து கொடுங்க. அப்பனே ஆண்டவா, எனக்கு கொடுக்கிற எந்த நல்லதா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் குடியாத. இதுங்க ரெண்டும் சீரும் சிறப்புமா குழந்தை குட்டியோட 16 பெற்று பெருவாழ வாழணும். இதுங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. என் கையால நான் எடுத்து கொடுக்கறேன். என்ன மாதிரி இதுங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போயிடக்கூடாது. இதுங்க நல்லா இருக்கணும் சாமி.
குமுதா, மாமனும் பெரிய ஆளு தான், நான் தாலி எடுத்து கொடுத்துருக்கலாம்.
நீ முதல்ல மனுஷனா நட, அப்புறம் பெரிய ஆளான்னு பாப்போம். வாயை கிண்டாத.
சரி ரைட்டு விடு.
இந்த ஐயா கதிரு, இந்த
எப்பா தாலியை கட்டுங்கய்யா. கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மவ ஜீவன ஹேதுனா வன்னே வித்னா விஷ்மகே சர்வீசன சர்தாசதம்.
என்னையா நான் அழும்போது சீன் போறேன் அப்படி இப்படின்னு, இப்ப நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க?
உங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு ஏன் சோழியே இந்த லட்சணத்துல இருக்கு. இவனும் அதே குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டிருக்கானே. இனிமே இவன் நிலைமை என்ன ஆக போதோன்னு நினைச்சுதான் ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர். சரி, மாப்பிள்ளையும் பொண்ணு எந்திரிங்கம்மா. அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க, மெட்டி தரோம். மாப்பிள்ளை பொண்ணு காலில் மெட்டிய போட்டு விடுங்க.
அப்படியே பார்த்து ரெண்டு பேரும் எந்திரிங்கயா.
மணி ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? என்னங்க என்னங்க?
என்ன கோகிலா?
என்ன என்ன கோகிலான்னு சாதாரணமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? சாரை போய் பார்க்க போகணும்ல, கிளம்புங்க போவோம்.
மணி 7:30 தான் ஆகுது, இப்பயே அங்க போய் என்ன பண்ண சொல்ற?
ஏங்க இப்ப போனோம்னா அங்க போறதுக்கு 8 மணி ஆயிருங்க. 8 மணிக்கு சார் வெளியே கிளம்பிடுவாருங்க. இப்பயே போவோம், அப்பதான் நம்ம பையனை பத்தி தகவல் கிடைச்சிருக்கா என்ன எதுன்னு தெரியும்.
ஏய், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் பையன் கிடைச்சிருவான்.
கிடைச்சிருவாங்க கிடைச்சிருவான்னு வெறும் வாயில சொல்லிக்கிட்டு இருந்தா போதுமா? நம்ம தானே முயற்சி பண்ணணும். வாங்க சீக்கிரமா போவோம்.
அப்பா, உனக்கு சொல்லியே விளங்க வைக்க முடியல என்னால. நேரமானா போக கூடாதுமா, அவங்கள எதுவும் திட்டுவாங்க.
நான் நம்ம பையன் எங்க இருக்கேன்னு கேட்க தானே போறேன். அவங்க வீட்டுல என்ன விருந்து சாப்பிடவா போறேன்? சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும். நீங்க வாங்க போவோம். நீங்க வந்தா வாங்க, வரட்டி போங்க, நான் போறேன்.
ஏன் இவ இப்படி புரிஞ்சுக்காம பண்றானே எனக்கு ஒன்னும் விளங்கல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல ஒரு வேலை பார்க்கல, போகணும் போகணும்னு இப்படி பண்றாளே. ஏமாடி, நானும் அம்மாவும் அங்க போலீஸ்காரர் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர்றதுக்கு லேட்டானாலும் ஆகும். நீ பார்த்து பத்திரமா இரு, சரியா?
ஆ சரிப்பா,
வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரோம், சரியா?
பரவாயில்லப்பா.
சரி இரு.
என்னங்க இப்ப வாரீங்களா இல்லையா? அம்மாவை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மாவுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சுன்னா என்ன பண்றது? இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். வெரசா வாங்க,
செருப்பு கூட போடக்கூடாதா? செருப்பு போட்டுட்டு தானே வர முடியும்.
சீக்கிரம் வாங்குங்க, என் பையனை போய் பார்க்கணும். பெட்ரோல்லாம் வண்டியில இருக்குதானே, அப்புறம் பாதி தூரத்துல போயிட்டு நின்றுச்சு அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
அதெல்லாம் போட்டு தான் வச்சிருக்கேன், வண்டியில ஏறு.
என்னங்க அந்த சாரு சொன்ன மாதிரி நம்ம பையன் இந்நேரத்துக்கு கிடைச்சிருப்பாங்க. வரும்போது அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரணுங்க.
எல்லாமே வாங்கிட்டு வருவோம். சந்தியா பார்த்து பத்திரமா இருமா, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிப்பா, நீ எதை பத்தி கவலைப்படாத, உங்க அண்ணனை நான் கூட்டிட்டு தான் வருவேன், சரியா? இதுல இருந்தே தெரியுது அம்மா அண்ணன் மேல எம்புட்டு உசுரா இருந்திருக்குன்னு. எப்படியும் போலீஸ்காரவங்க இல்லைன்னு தான் சொல்ல போறாங்க. அம்மா நொந்து போயிடும். அம்மாவுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் நானு. இன்னைக்கே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன். தண்ணி பாட்டில் எங்க வச்சேன்? ஓ அங்க இருக்கா, சரி.
ஐயா மெட்டி இத பாப்பா கால்ல போட்டு விடு. ஆ சரிங்க.
ஐயா எத்தனை பேர் இருக்காங்க, இப்படியா சிரிக்கிறாங்க? கேட்க புக்க கேட்க புக்கன்னு இழிச்சுக்கிட்டு இருக்க.
கதிரு கதிரு.
யோ இப்ப நீ வாய் மூடுறியா இல்லையா?
ஐயோ ஐயோ,
லூசு.
என்னன்னா
நான் அப்பயே சொன்னேன், இந்த வீட்டுக்கு மட்டும் வாக்கப்பட்டு வந்தீங்கன்னா இவளுக காலெல்லாம் விழுகணும்னு. ஆனா சொல்லி கல்யாண தாலி கட்டி ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள விழுந்துட்டியடா. இனி காலம் முழுக்க எந்திரிக்க விட மாட்டார்களேடா. ஆத்தி பாத்தியாடா கதிரு, உண்மைய சொன்னதுக்கெல்லாம் அடிக்கிறாங்க.
ஆமா நல்லா உண்மையை சொன்ன, வாயில நல்லா வந்துரும்.
பாத்தியாடா, கல்யாணம் ஆகி ஊரு சாதிசனம் இருக்குன்னு கூட பாக்கல, புருஷனை போட்டு அடிக்கிறா. இந்த அடி தாண்டா இனிமே உனக்கும்.
வாய மூட புரிய இல்லையா? கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன்.
நல்லபடியா எல்லா சடங்கும் முடிஞ்சிருச்சு. இப்ப பொண்ணையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பால் பழம் கொடுங்க.
ஆ சரிங்க ஐயரே.
அப்புறம் பொண்ணையும் மாப்பிளையும் வந்து 3 தடவை அழைக்கணும். இப்போ மொத அழைப்பு மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைச்சிட்டீங்கன்னா ரெண்டாவது அழைப்பு யார் வீட்டுக்கு?
நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கலாம் ஐயரே.
அப்புறம் மூணாவது அழைப்பு
ஐயரே, நான் இருக்கிறது என் தம்பி வீடு தான், அந்த வீட்டுல அழைச்சிக்கலாமா?
அப்படியே கூட பண்ணிக்கோங்கம்மா. சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க.
ம் சரிங்க ஐயரே. ஐயரே பால் பழம்லாம் கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்து காசு கொடுத்துட்றேங்க.
பொறுமையா விசேஷத்தெல்லாம் முடிங்க, அப்புறம் நான் வாங்கிக்கிறேன். போங்கம்மா.
அண்ணே.
ம் வா.
என்ன தூங்கிட்டியா?
ம்
அம்மாவும் அப்பாவும் உன்னை தேடி போலீஸ்காரவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க.
எதுக்கு இவங்க இப்ப அப்படி எல்லாம் டிராமா பண்ணிட்டு இருக்காங்க?
அவங்கள பார்த்தா டிராமா பண்ற மாதிரியே உனக்கு தெரியுது.
எல்லாரும் மறைச்சு தானே என்னை ஏமாத்துனாங்க. இப்ப என்ன புது பாசம் பொங்கிட்டு வருதாமா?
சத்தியமா சொல்லு, அம்மாவும் அப்பாவும் உன்கிட்ட டிராமா தான் பண்ணாங்கன்னு சொல்லு பாப்போம். உண்மையாவே அவங்க உன்கிட்ட பாசமா இல்லையா?
நீ இத பத்தி பேசுறதா இருந்தா இங்க வர வேணான்னு உன்ட்ட நான் அன்னைக்கே சொன்னேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அம்மா உன்னை பத்தி நினைச்சு நினைச்சு அவங்க மனநல பாதிக்கப்பட்டுரும் போல இருக்கு. எப்ப பார்த்தாலும் வெற்றி வெற்றின்னு உன் பேரே தான் சொல்லிட்டு இருக்கு. ராத்திரியில தூங்க மாட்டேங்குது, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்குது, ஏதோ பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு தெரியுமா?
எல்லாம் ஏமாத்த தானே செஞ்சாங்க.
அம்மா ஏமாத்துனுச்சா உன்னைய? ஒரு வார்த்தை சொல்லு பாப்போம், உன் மனசு தொட்டு சொல்லு. அம்மா அன்னைக்கு அந்த கல்யாண பேச்சு ஆரம்பிக்கும் போது கூட என் பையனுக்கு பொய் சொன்னா பிடிக்காது, என் பையன்கிட்ட உண்மையை சொல்லுங்கன்னதுக்கு அண்ணி குடும்பத்துல உள்ளவங்க தான் அதெல்லாம் கூடாது கூடாதுன்னு சொன்னாங்க. அம்மா நான் என் வாயை திறக்க மாட்டேன் அவ்வளவுதான் சொன்னுச்சு, மத்தபடி வேற எதுவுமே சொல்லலடா. ஏன்னா இப்படி புரிஞ்சுக்காம இருக்க? அம்மா அப்பாவும் பாவம்.
நீ கிளம்பு.
எங்க கிளம்ப சொல்ற?
உன் வீட்டுக்கு போ. இனிமே எனக்கும் அந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படித்தானே? அவ்வளவுதானே முடிவு பண்ணிட்ட தானே?
ஆமா.
யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு உன்னை சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களை அப்படி கஷ்டப்படுத்துறியே, இதுதான் அம்மா அப்பா உனக்கு சொல்லி கொடுத்ததா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு அன்னைக்கே.
அவ்வளவுதானே? சரி, நீயும் இப்படியே தலைமறைவாவே இரு, நானும் போய் செத்துறேன். அம்மாவும் அப்பாவும் ஏதாவது பண்ணிக்கிட்டு அவங்களும் இறந்துடட்டும். நீ சந்தோஷமா இரு, சரியா? எப்பயே போறேன், நானும் ஏதாவது பண்ணிக்கிறேன், நீ சந்தோஷமா இரு.
ஐயோ, என் முட்டை போண்டா ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன பண்றது?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் மித்ரா, நீங்க நீடூடி வளரும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.